நேரலை பிரார்த்தனை சித்தர் மண்ணுண்ட மகான் மல்லையசாமி குரு பூஜை மார்கழி மாதம் அனுமன் ஜெயந்தி பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை செங்குன்றம் காரனோடை ஜனப்பன் சத்திரம் பஸ் ஸ்டாப் வழியாக காரனோடை பாலத்தின் அடியில் அமைந்துள்ள சாமியுடைய ஜீவசமாதி இன்று இரவு பத்து மணி அளவில் சாமியுடைய குரு பூஜை நேரலை பதிவிடப்படும். Siddhar secret YouTube channel subscribe செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நேரலை பிரார்த்தனை சித்தர் மண்ணுண்ட மகான் மல்லையசாமி குரு பூஜை மார்கழி மாதம் அனுமன் ஜெயந்தி பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை செங்குன்றம் காரனோடை ஜனப்பன் சத்திரம் பஸ் ஸ்டாப் வழியாக காரனோடை பாலத்தின் அடியில் அமைந்துள்ள சாமியுடைய ஜீவசமாதி இன்று இரவு பத்து மணி அளவில் சாமியுடைய குரு.